ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ramanujacharya குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவெங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலார்ணவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. வாழியரோ தென்குருகை வாழியரோ தென்புதுவை வாழியரோ தென்குரையல் மாநகரம் வாழியரோ தக்கோர் பரவும் தடம் சூழ் பெரும்பூதூர் முக்கோள் பிடித்த முனி மொழியைக் கடக்கும் பெரும்புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் வழியைக் கடத்தும் இராமானுசன் புகழ் பாடி அல்லா வழியைக் கடத்தல் எனக்கினியாதும் வருத்தமன்னே. ராமானுஜருக்கும் முதலியாண்டானுக்கும் உண்டான உறவு முறை என்னென்ன உறவுகள் அப்படின்றத ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக மூன்று விதமான உறவு முறையை தெரிவிக்கின்றன. முதல் மருமகன். நேற்று சென்ற பதிவுல பார்த்தோம். மருமகன் அப்படிங்கிற உறவு முறை எப்படி உசிதமாக இருந்தது உடையவருக்கு அப்படின்னு, அனுகூலமா இருந்தது. அவருடைய காரியங்களில் பகவானை அடைவிக்கக்கூடிய அந்த காரியங்களில் அனுகூலராக இருந்த உறவு முறை, அவருடைய குணம், அதனால் அதனை விடவில்லை, சந்நியசிக்கும் போது விடவில்லை அப்படின்றத பார்த்தோம். அடுத்ததா ரெண்டு உறவு முறைகள். பாதுகாத்வம், யதிராஜ பாதுகையாக இருக்கின்றார் எம்பெருமானுக்கு பாதுகையாக இருக்கக்கூடிய mudaliyandan. திரிதண்டதாம், திரிதண்டமாகவும் இருக்கின்றார். அது என்ன திரிதண்டம் அப்படிங்கிறத பார்க்கலாம். துறவிகள், எல்லா சம்பிரதாயத்திலையும் துறவிகள் அப்படிங்கிறவா இருக்கா. ஆனா மற்ற சம்பிரதாயங்களில் துறவின்னும் போது மொட்டை அடிச்சுக்கணும், பூணல் போட்டுக்க வேண்டாம் அப்படின்லாம் இருக்கு. ஆனா வைணவ சன்னியாசிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா அழகா காட்டப்படுறது. உபவீதம் திரிதண்டம் ச பாத்திரம் ஜல பவித்ரகம் கௌவீனம் கடிசூத்திரஞ்ச நத்தியஜே யாவதாயுஷம் அப்படின்னு காட்டப்படுறது. எப்படி இருக்கணும்னா சன்னியாசிகள்லாம் சிகை வச்சுட்டு இருக்கணும், கண்டிப்பா சிகை இருக்கணும், உபவீதம் இருக்கணும், திரிதண்டம் இருக்கணும் அப்படின்றத அழகா இந்த ஸ்லோகம் காட்டுறது. எம்பெருமானாரையும் முக்கோல் பிடித்த முனி அப்படிங்கிறார். அதாவது எப்படி இருக்க வேணும், எதெல்லாம் சொல்லி அந்த திரிதண்டத்தை வாங்குகிறார், சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ளுகிறாள். அது மட்டும் இல்ல, அந்த திரிதண்டம் தான் விஷ்ணு.
விஷ்ணுவையே உஷா துணையா வச்சுட்டு தான் பெருமாளையே அடைய போகின்றார். எப்பவுமே அந்த பெருமாளை தவிர விஷ்ணுவை தவிர வாழ்க்கை துணையா எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் அந்த திரிதண்டம் காட்டி கொடுக்கின்றது. பகவர் அப்படிங்கிறோம். அதாவது பகவர், அந்த பகவத் சப்தத்தை வந்து சன்னியாசிகள் தான் அப்படின்ற பகவர். அப்படி பகவர்னா என்ன? விரும்பி பகவரை காணில் வேலிடம் உண்டானே என்னும் திருவாய்மொழியில நம்மாழ்வார் சாதிக்கின்றார். பகவத் ரூபரான மோக்ஷாசிரமிகளை, அதாவது யாரெல்லாம் மோட்சத்தை அடைய விரும்பக்கூடியவர்களான அந்த பகவத் ரூபர்களை அப்படின்னு அந்த 12,000 படி உரை நமக்கு இதற்கான அர்த்தத்தினை காட்டி கொடுக்கின்றது. 24,000 படியில ஜானாதி குண பரிபூர்ணராய் சப்தாதி விஷயங்களில் விரக்தரான சன்னியாசிகள், அதாவது குண பரிபூர்ணம், ஞானம் நிரம்பி இருக்க வேண்டும், விரக்தி இருக்க வேண்டும், சப்தாதித்த விஷயங்கள் லோக விஷயங்களில் விரக்தி இருக்கக்கூடிய அந்த சன்னியாசிகள் தான் பகவர்கள். அவர்களை அப்படி இருக்கணுமா? பெருமானையே கண்ட மாதிரி. எப்படி திரிதண்டத்தை ஏந்திய அந்த துறவிகளை காணும் போது பெருமாள் தான் அது அப்படிங்கிற அந்த எண்ணம் வரவேணும் அப்படிங்கிறாங்க. திரிதண்டம்ன்றது விஷ்ணுவை குறிக்கின்றது. mudaliyandan யாரு? ராமனாக இருந்து லக்ஷ்மணனுடைய கைங்கரியத்தினை கண்டு அந்த கைங்கரியத்தினை லக்ஷ்மணனுக்கு பண்ண வேணுன்றக்காக இங்க முதலியாண்டானாக அவதரித்துள்ளவர் பகவான். ராமானுஜர் அனந்தன். அந்த அனந்தனுக்கு நாம் கைங்கரியம் கண்டு அந்த கைங்கரியத்தை ருசிக்க வேணும் அப்படின்னு பிறந்திருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த mudaliyandan அவர் திரிதண்டமாக விஷ்ணுவாக விளங்குகின்றார் அப்படின்றதுதான் இங்கேயும் காட்டப்படுகிறது. திரிதண்டத்தை கைவிட்டால் ஒன்னி நாம் முதலியாண்டானை கைவிடுவது அப்படின்னு எம்பெருமானார் சாதித்ததாக பிரசித்தம். அதாவது திரிதண்டத்தை விட முடியுமா? ஒரு சன்னியாசினா எப்படி இருக்கணும்? திரிதண்டம் தான். அதுதான் இப்ப பார்த்தோம். ஒரு சன்னியாசி, வைணவ சன்னியாசி அப்படின்னா அவருக்கு லட்சணமே என்ன? சிகை முடி இருக்க வேணும், உபவீதம் இருக்க வேணும், திரிதண்டம் எப்போதுமே கையில் ஏந்தி கொள்ள வேணும். அப்போ திரிதண்டத்தை கையில விட்டு விட முடியாது. விட முடியாதுன்னா நான் எப்படி வந்து முதலியாண்டானை விட முடியும் அப்படின்னு ராமானுஜர் கேட்டார். அப்போ சந்நியாச ஆசிரமம் இல்லாமலேயே ஆண்டானும் ஆழ்வானும் அவ ரெண்டு பேரும் ஒரு முனியாகத்தான் வாழ்ந்தார்கள். அந்த தண்டும் பவித்திரமுமாக எம்பெருமானாருடன் எப்போதும் கலந்தே இருந்தனர் அப்படிங்கிறதும் இங்கு காட்டப்படுகின்றது. ராமானுஜ அஷ்டோத்திர சதநாமம், அதுல ஒரு ரெண்டு திருநாமங்கள் காட்டப்படுறது. என்ன திருநாமங்கள்னா, எம்பெருமானாருடைய திருநாமங்கள் பவித்ரீகிருத கூரேசகா பாகினேய திரிதண்டகா. அதாவது ஆழ்வானே துறவிக்கு ஒரு இன்றியமையாததுன்னு பார்க்கும்போது அந்த ஜல பவித்ரம், அதை யாரு? கூரத்தாழ்வான் இருக்கின்றார். அடுத்ததா திரிதண்டம். திரிதண்டம் யாரு? முதலியாண்டான் திரிதண்டமாக விளங்குகின்றார். அது மட்டும் இல்லை, அதை சொல்லும்போது பாகினை உறவு முறையோட சேர்த்துதான் அந்த திரிதண்டம் அப்படின்னு சொல்றது அவ்வளவு அழகாக ரசிக்கக்கூடியதா இங்க இருக்கு. பெரியோர்கள் தனியன் சொல்றா. எம்பெருமானாரோட தனியன் சொல்லும்போது யோனித்யம் அச்சுத பதாம்புஜ அப்படின்னு அது கூடவே சேர்த்து ஸ்ரீவத்ச சின்ன மிஸ்ரேபியன்னு கூரத்தாழ்வானையும் பாதுகே எதிராஜஸ்ய அப்படின்னு முதலியாண்டானையும் சேர்த்துதான் அனுசந்திக்க வேணும் அப்படின்றத பெரியோர்கள் காட்டி கொடுக்கிறார். இது எதுவுமே பிரியாது, எல்லாமே ஒன்னாதான் இருக்கும். எம்பெருமானாரோட கூரத்தாழ்வானும் முதலியாண்டானும் சேர்ந்தே இருப்பதுதான் இங்கு பெரியோர்களும் நமக்கு காட்டிக்க கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. எம்பெருமானார் அவதார ஸ்தலம் ஸ்ரீபெரும்புதூர். ஸ்ரீபெரும்புதூர்ல பார்த்தோம்னா முதலியாண்டானுக்குன்னு ஏதாவது சன்னதி இருக்கா அப்படின்னா இல்லை. அங்க இருக்கக்கூடிய திரிதண்டம் தான் முதலியாண்டான். மூலமூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானார், சுவாமியாக இருக்கக்கூடிய அர்ச்சகர், அச்சாமூர்த்தி, அந்த இரண்டு மூர்த்திகளிலும் ஒரே திரிதண்டம் தான் விசேஷம் ஸ்ரீபெரும்புதூர். அங்க இருக்கும்போது மூலமூர்த்தியில இருப்பார் திரிதண்டமா. பெருமாள் வெளியில ஏறுறார், சுவாமி வந்து வெளியில வந்து புறப்பாடு கண்டருளும் போது அந்த உற்சவமூர்த்தியிடம் அந்த திரிதண்டம் சேர்க்கப்படும் அர்ச்சகர்களால், அர்ச்சக சுவாமிகளால். இப்போ அதனால அந்த திரிதண்டம் ஒரே திரிதண்டம் தான் அங்கு எழுந்தருள பண்ணப்படுகின்றது. சரி, இங்க ஸ்ரீபெரும்புதூர் திருநாராயணபுரத்துல எடுத்துட்டாலும் முதலியாண்டானுக்குன்னு தனியா விக்கிரக பிரதிஷ்டையே கிடையாது. உற்சவங்கள்லாம் வருகிறது. இது சித்திரை மாசம் திருவாதிரை எம்பெருமானாருடையது கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா சித்திரை மாசம் புனர்வசு நட்சத்திரம், அது முதலியாண்டானுக்கு. அங்க என்ன ஆறுது அப்படின்னா இந்த திரிதண்டமே முதலியாண்டானாக கருதப்பட்டு திரிதண்டம் தான் முதலியாண்டான், அதனால்தான் தனியா விக்கிரகம் இல்லை. அந்த திரிதண்டத்திற்கு சாத்துமறை உண்டு. அப்படி முதலியாண்டான் சாற்றுமறைனா அந்த திரிதண்டத்தோட சாற்றுமறை தான் அப்படிங்கிறதும் இங்க வழக்கத்துல அழகாக திரிதண்டமாக முதலியாண்டான் தான் எழுந்தருளி இருக்கின்றார் என்பது பிரசித்தமாக காட்டப்படுகின்றது. சரி, இப்படி திரிதண்டமாக இருக்கக்கூடிய முதலியாண்டான் எப்படி பாதுகையாக இருக்க முடியும்? திரிதண்டமாக விஷ்ணு ஸ்வரூபமாக இருக்கின்றார், அதனை எம்பெருமானார் தரித்து கொண்டிருக்கின்றார். அப்ப எப்படி கைங்கரியத்தை செய்து பாதுகையாக ஆக முடியும் அப்படிங்கிறத ராமாயண ஸ்லோகத்திலிருந்து அழகாக நாம் கண்டுகொள்ள முடியும். எப்படின்னா, raman லக்ஷ்மணன் சீதையை தொலைத்து தேடிச் செல்லுகின்றார்கள். போயிட்டு இருக்கும்போது அனுமன் அந்த இடத்திற்கு வருகின்றார். அனுமன் வந்து ராமலக்ஷ்மணர்களை பார்த்தவுடன் கேட்கணும், யாருன்றதை கேட்கணும்னு கேட்கிறா. அப்போ அந்த தன்னை பத்தி எல்லாம் சொல்லிடுறார் ஆஞ்சநேயர், நான் யார் எல்லாத்தையும் சொல்லி அஞ்சனை மைந்தன் எல்லாம் சொல்லி முடிக்கின்றார். அப்போ லக்ஷ்மணன் வந்து சொல்லணும், இவர் யார் நீங்க யாருன்னு கேட்டதுக்கு லக்ஷ்மணன் சொல்லுகின்றார். என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ராமனுடைய, அதாவது அவருக்கு நான் தம்பி, எனக்கு அவர் சுவாமி அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருமாள் raman வந்து அவர் என்னை வந்து தம்பியா வச்சுட்டு இருக்கார், அவர் என்ன தம்பியா தான் வச்சுட்டு இருக்கார். ஆனா நான் அவருடைய குணங்களுக்கு தோற்று அவர் பெருமாள், நான் அடிமையாக இருக்கின்றேன், அவர் எனக்கு சுவாமியாக இருக்கின்றார், நான் அவருக்கு அடிமை செய்யக்கூடிய ஏவலாளாக இருக்கின்றேன் அப்படின்னு அழகா லக்ஷ்மணன் காட்டி கொடுக்கின்றான். இல்ல, அதே லக்ஷ்மணன் தான் தம்பியாகவும் இருக்கான், அடிமையாகவும் இருக்கான், அவர் வந்து சுவாமியாக இருக்கின்றார் அப்படின்னு காட்டுறார். அந்த மாதிரி இவர் திரிதண்டமாகவும் இருக்கின்றார் mudaliyandan, பாதுகையாகவும் இருக்கின்றார். அப்படிப்பட்ட அந்த பாதுகையை பத்தி யதிராஜ சப்ததியில தேசிகர் சொல்லும் போது கூட விஸ்வக்சேனருடைய அந்த கோல் மாதிரி இருக்கின்றார் அப்படிங்கிறார். thirumazhisai பிரான் சொல்லும்போது மூங்கில் மூன்று தண்டர் ஒன்றினர் அற்ற பற்ற சுற்றி வாழும் அந்த நீர் அரங்கமே அப்படின்னு சொல்லும்போது அங்கு srirangam த்திலே முக்கோலேந்திய சன்னியாசிகள் பலர் வாழ்வது அப்படின்னு அழகாக அங்கு காட்டி கொடுக்கின்றார். அது மட்டும் இல்ல, ஒரு எப்படி இருக்கிறதுனா, வையம் குருடனன்றோ மாமறையும் பொய்யன்றோ ஐயன் உரைத்தமிழர் அறிவாரார் வையத்துக்கு ஊன்றுகோல் எந்தை எதிராசனுக்கு தரித்த மூன்றுகோல் காண்பதற்கு முன் அப்படிங்கிற அந்த பாசுரம் அழகா என்ன சொல்றதுன்னா, இந்த இரு மறைகள் தமிழ் சமஸ்கிருதம் அந்த உண்மை அறிவை பெறாது உலகமே குருடா இருந்துதான். அப்படிப்பட்ட குருடா இருந்த உலகம் கலிகாலத்தில் தர்மமே நலிவுற்று அப்படியே அழியக்கூடிய நிலையில இருக்கும்போது ஊன்றுகோலாக திரிதண்டம் ஏந்திய எதிராசர் இந்த முக்கோல் மூலமாக சரி செய்தார் அப்படிங்கிறத நமக்கு அழகாக காட்டுகின்றது. இந்த திரிதண்டத்திற்கு விஷ்ணுவாக எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய அந்த பெருமை இருந்தாலும் அது எதனால் வந்ததுன்னா எம்பெருமானாருடைய கையில் இருந்ததனால். ஆக எதிராசருடைய கையில் இருக்கக்கூடிய அந்த திரிதண்டமாக mudaliyandan, பெருமை மிகு mudaliyandan தன்னுடைய குணங்களால் விளங்குகின்றார். அதனாலதான் எம்பெருமானார் சந்நியசிக்கும் போது முதலியாண்டானை தவிர அனைத்தையும் சந்நியசித்தோம்னு சொன்னார். அப்படிப்பட்ட அந்த முதலியாண்டான் ராமானுஜருடன் மூன்று உறவுகளில் இருக்கின்றார். ஒன்று பாகினேயர் மருமகனாக, இரண்டாவதாக பாதுகை திருவடியாக இருந்து சேவை செய்கின்றார், மூன்றாவது முக்கோல் பிடித்து திரிதண்டமாக எம்பெருமானாருடைய திரிதண்டமாக விளங்குகின்றார் என்பது அவருடைய ராமானுஜருக்கும் முதலியாண்டானுக்கும் உள்ள மூன்று உறவு முறையாக இருக்கின்றது. மேலும் காண்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா.